Anmeegam Arivom அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைய பதிவில் நாம் பார்க்க போவது கண்திருஷ்டி, கடன் தொல்லை, எதிரிகள் தொல்லை இவைகளுக்கெல்லாம் மேலாக இருக்கும் பில்லி சூனியம் இவை போன்றவற்றின் தாக்கம் குறைய ஊமத்தங்காய் தீபத்தை எப்படி ஏற்றுவது, அதனால் என்ன பலன் என்பதனை பார்ப்போம். பொதுவாக அனைவரின் வாழ்விலும் சந்திக்கக்கூடிய ஒரு பெரிய பிரச்சனை என்றால் கண் திருஷ்டி. இந்த கண் திருஷ்டி ஏற்பட்டது என்றால் ஒருவரின் வாழ்க்கையின் நிலைமையே புரட்டி போட்டுவிடும். அவருக்கு எடுக்கும் எல்லா காரியத்திலும் தடை ஏற்படும். அதையும் மீறி செய்தாலும் அந்த காரியம் நிறைவேறாது, தடைப்பட்டு போகும். கண் திருஷ்டி இருந்தாலே பணப்பிரச்சனை தொடங்கி உறவுகளுடன் பிரச்சனை, கடன் தொல்லை, சண்டை என்று பிரச்சனைக்கு மேல் பிரச்சனையாக வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் செல்லும். இந்த பிரச்சனைகளை எல்லாம் போக்க மிகவும் சக்தி வாய்ந்த தீபமே ஊமத்தங்காய் தீபம். சிவபெருமானை நினைத்து இந்த ஊமத்தங்காய் தீபத்தை சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் மாலை மாலை வேளையில் இந்த தீபத்தை போட்டு வந்தால் நமக்கு கண் திருஷ்டியால் ஏற்பட்ட எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். மாலை வேளையில் இந்த தீபத்தை போட்டு வந்தால் நமக்கு கண் திருஷ்டியால் ஏற்பட்ட எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். இந்த ஊமத்தங்காய் முழுவதும் முற்கள் நிறைந்ததாக இருக்கும். இது நம் வீட்டை சுற்றியோ அல்லது நாட்டு மருந்து கடைகளிலோ கிடைக்கும். இதனை பக்குவமாக கையாள வேண்டும். இது விஷம் நிறைந்த காய் என்று கூறுவர். இதனை குழந்தைகளிடத்தில் கொடுக்காமல் இருப்பது மிகவும் நல்லது. இதனை மஞ்சள் நீரில் கழுவி மேலே சிறியதாக வெட்டி அதனுள் உள்ள விதைகளை எடுத்துவிட்டு மஞ்சள் குங்குமம் வைத்து நல்லெண்ணெய் ஊற்றி திரி போட்டு விளக்கு ஏற்றவும். வில்வ இலை எப்படி சிவபெருமானுக்கு உகந்த இலையோ அதேபோல் ஊமத்தம்பூ, ஊமத்தங்காய், ஊமத்தங் இலை சிவபெருமானுக்கு மிகவும் பிடித்த ஒன்று. இந்த பரிகாரம் மிகவும் சக்தி வாய்ந்த பரிகாரமாகும். இதனை சிவபெருமானை நினைத்து நம்பிக்கையோடு செய்து வந்தால் சிவபெருமானின் அருளால் நம் வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் தீர்ந்து வாழ்வில் வளம் பெருகும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஆன்மீகம் அறிவோம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.